அம்மா இங்கே வா. இப்பொழுது உங்கள் முன்னால் என்னிடத்தில் பாடம் வாங்கியிருக்கக்கூடிய ஆனைச்சேரியை சேர்ந்த என் அன்பு மாணவி ஒரு பாட்டு பாடுவாங்க. அவங்களுக்கு கைத்தட்டி ஆரவாரப்படுத்தி நீங்களாக உற்சாகப்படுத்தணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன்.
அழகான பழனி மலை ஆண்டவா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே பாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே பாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகனையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளத்திரிநெல்லும் வெற்றி வடிவேலும் உனக்கு தோற்றுதே, வெள்ளத்திரிநெல்லும் வெற்றி வடிவேலும் உனக்கு தோற்றுதே. வெள்ளி மயிலேறி வேலக்கருப்பன் நெஞ்சம் பாடுமே. என்னை ஆளும் ஆண்டவனே எழில்வேலவா, என்னை ஆளும் ஆண்டவனே எழில்வேலவா. இனிமேலும் உன்னை பாட வருவாரையா, இனிமேலும் உன்னை பாட வருவாரையா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி வருகிற நல்லருள் செய்வாய், நல்லதெல்லாம் என்னை நாடி வருகிற நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்ந்து தருகிற திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் உன்னை அஞ்சி வேறில்லை தெய்வம் கந்தையா, உன்னை அன்றி வேறில்லை தெய்வம் கண்ணையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா, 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 முருகா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாடவா வேலவா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வடிவுநாதனே வடிவேலனே, மயில்நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மடி மீது முருகையனே. முருகா, முருகா. ஜோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்து நில்லு. சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்து நில்லு. கன்னி கிளி நான் காத்து கிடக்க கண்ணுறங்காம. பட்டு கிளி இப்ப கட்டி கொள்ளு, தொட்டு கலந்தோரு மெட்டு சொல்லு. அடி அத்த மகரத்தினமே ஆசையுள்ள பெண்மையிலே, அடி அத்த மகரத்தினமே ஆசையுள்ள பெண்மையிலே, முத்தான முத்தே என்னோட சொத்து, அல்லாமல் இல்லாமல் என்ன ஆகிறது? ஒரு கர்ப்பிணிய காதலிச்சேன், கன்னி பொண்ண கை பிடிச்சேன், உன் கண்ணை செஞ்சா நான் எழுந்தேன், கையணைச்சா நான் விழுந்தேன். நீ வந்து சேர்ந்தது மாறிடுச்சு, அட இப்பதான் என் மனம் தேறிடுச்சு. நீ வந்து சேர்ந்தது மாறிடுச்சு, அட இப்பதான் என் மனம் தேறிடுச்சு. போனது போகட்டும் போனபடி, நான் சொல்லாத கேளுங்க நல்லபடி. அச்சாரம் கொள்ளாம இச்சாரம் வந்து சோடி கிளியே பக்கத்துல, சொந்த கிளியே நீ வெக்கமில்ல.
உன் சுண்டு விரல் பட்டதுல சூடு ரொம்ப ஏறுதடி. உன் சுண்டு விரல் பட்டதுல சூடு ரொம்ப ஏறுதடி. அடி சுத்தரியா முந்திரிங்க ஆதரிங்க வேணுமடி. மாலைய போடுங்க நல்லபடி வந்து அப்புறம் கேளுங்க உள்ளபடி. மாலைய போடுங்க நல்லபடி வந்து அப்புறம் கேளுங்க உள்ளபடி. மார்கழி மாசம் போகட்டுமே மாலைய போடுங்க மதுரையே. அச்சாரம் பின்னால என்னோட சேர்ந்து ஜோடிக்கு இங்கே பக்கத்துல சுந்த கிளியே நீ வெக்கத்துல. ஜோடிக்கு இங்கே பக்கத்துல சுந்த கிளியே நீ வெக்கத்துல.
இந்த பாடலை பாராட்டி, அதாவது ஒரு நடிகனுக்கு ஒரு பாடக்கூடிய ஒரு ஒரு பாடக்கூடியவர்களுக்கு ஒரு நடிகரே வந்து பெருமைப்படுத்தி இந்த பாடலை பாராட்டி ப கொடுக்குறாங்கன்னா நமது சமய கருப்பு அவர்களும் இந்த இந்த மேடையினுடைய ராஜ நடிகரும் மேகலா அவர்களும் இருவரும் சேர்ந்து நூற்றி ஒரு ரூபாயை அன்பளிப்பாக அளிக்கின்றார் தங்கைக்கு.
ஆனைஸ்ரீ முருகவல்லி அவர்களுக்கு நமது கிருஷ்ணாவரத்து கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டியை கௌரவிக்கிறது.
என்னை நான் இன்னும் மென்மேலும் வளர்றதுக்காக நான் எவ்வளோலாம் கஷ்டப்படணும், அதுலேருந்து நான் மீண்டு வந்து என்னோட குருநாதர் மதுரை செல்வமணி ஐயா அவர்களை பொறுப்பாக தான் ரொம்ப வணங்குறேன். அவருக்கு என்னோட தெய்வத்துக்கு நிகராக நான் அவரை பார்க்குறேன். என்னோட கஷ்டம் எல்லாம் நீங்கி அவர் சொன்ன மாதிரியே சொல்ல வார்த்தை வரல, எனக்கு பேசுறதுக்கும் வார்த்தை வரல. எனக்கு அன்பளிப்பளித்த அக்கா அவங்க என்னோட கலைக்குழுவின் மதுரை சங்க நாடக நடிகர் சங்க கலைக்குழுவின் சார்பாக எங்கள் பக்கம் மேளங்கள் என்னோட நடிகர்கள் இப்போ வந்து நான் இவங்களோட குடும்பமாக ஆயிட்டேன் நான். அதனால வந்துட்டு எனக்கு அன்பளிப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் குருநாதர் பொற்பாதம் வணங்கி, அக்கா அவர்களையும் வணங்கி, நாடக நடிகர் சங்க அனைத்து கலைஞர்களையும் வணங்கி, இந்த முதன் முதலாக அந்த மேடை ஏறி என்னை பாட வைத்த ஐயாவுக்கு மீண்டும் மீண்டும் நான் வணங்குறேன். மற்றும் முக்கிய காரணமான இந்த மக்கள், கிராமம் கிராம மக்கள் எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. இங்கே தான் என்னோட ஊர், பக்கத்தில் ஆனசரி தான். உக்கிரபாண்டியோட மகள் தான் நான். ஆனால் இங்கே வந்து இந்த கிருஷ்ணரோட ஐயாவோட அந்த மண்ணில் வந்து நான் இப்படி பாடுறேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப நான் வணங்குறேன். எப்போவுமே இந்த இடத்துல நான் நடந்தாலும் சரி, வருங்காலத்தில் நான் வந்துடுவேன். வந்துட்ட உடனே கண்டிப்பாக அந்த மண்ணை மிதித்து ஐயாவோட பாடலை கண்டிப்பாக நான் பாடுவேன். இப்போ நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், முக்கால்வாசி படிச்சுட்டேன். கொஞ்சம் பாடல்கள்லாம் படிக்கணும். படித்து முடிச்ச உடனே கண்டிப்பாக வந்து இந்த மேடையிலேருந்து ஐயாவோட புகழை எல்லாத்தையும் கதையை தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு வந்து பாடி காட்டுறேன். நான் ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.